வைராக்கியம் இருக்கிறவங்க கண்ணில் தண்ணியே வராது. தண்ணி வருதுனாலே இது வேலைக்காகாத ஈசன், தூக்கி தூர போட்டு போயிடும். காரியத்துக்காக கண்ணில் தண்ணி வடிக்காது, போயிட்டே இருக்கலாம். நீ ரொம்ப அழுவையா? நீ கொஞ்சம் இப்படி வாடியா வாடா. ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க, என்ன பாடிக்கிட்டு இருக்க உனக்கு? ஆ? ஆ, சாரி. ஆ, எனக்கு தூக்கம் வந்துருச்சே. அதாவது கேட்டால் தானே தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு. நீ எதுக்கு இப்படி பார்க்க? இந்த ஆள் என்னடா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பாக்கியா? ஆ, அவனும் அப்படித்தான் பார்க்க, நீ அப்படித்தான் பார்க்க. ஏதாவது திட்டுனா கூட சொல்லிட்டு திட்டுங்க. நீங்கள் வாட்டுக்கு சொல்லாமல் திட்டிடாதீங்க, சிக்கல் உங்களுக்கு தான். என்ன சொல்லிட்டு திட்டுனீங்கன்னா தப்பிச்சுக்கிடுவீங்க. சொல்லாமல் திட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கல் உங்களுக்கு தான். ஆமாம், 2 நாளைக்குள்ளே அங்கே இனி இவங்க வந்து இனி ஒரு ஆளை திட்டுவாங்க, அங்கே 5 பேர் இவங்கள திட்டுவாங்க. 2 நாள் கழிச்சு திட்டுவாங்க. எப்படி சம்மதம்? இப்படின்னா வடிவேல் மாதிரி மண்டைய மண்டையவே ஆட்டுறியே. ஆமாம், வாய் திறந்து பதில் சொன்னால் தானே தெரியும் எதுக்குன்னு.